புதுச்சேரியில் எட்டாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் இளமுதன். இளமுதன், விவரங்களை பதிவு செய்யலாம். அவர்களினுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
பல புதுச்சேரியில் அரசுக்கு, அதாவது போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்துகள் பிஆர்டிசி எனப்படும் பேருந்துகள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஓடவில்லை. காரணம், ஊழியர்களின் வேலை நிறுத்தம் போராட்டம் தான் அதற்கு காரணமாக இருக்கிறது. அவர்கள் வந்து குறைஞ்சபட்ச சம்பளமாக மாதத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். தங்களுக்கு ஏழாவது ஊதிய குழு சம்பளம் வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு போராடி வருகிறார்கள். இவர்களுக்கு பேச்சுவார்த்தை மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் எதிலும் உடன்பாடு ஏற்படாத நிலையில்தான் எட்டாவது நாளாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் அவர்கள் போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தில் உள்ள பிஆர்டிசியோட எம்டி அலுவலகத்தை அவர்கள் முற்றுகையிட வந்தனர். பேருந்து நிலையத்திலிருந்து அவர்கள் தங்களது தொழிற்சங்க கொடிகளுடன் ஊர்வலமாக புறப்பட்டு வந்தனர். முக்கிய வீதிகள் வழியாக வந்த இவர்கள் நூறடி சாலையில் உள்ள ஆர்டிஓ அலுவலகம் முன்பு தற்பொழுது முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஊழியர் ஒருவர் மயக்கமடைந்தார். என கடும் வெயில் காரணமாக வெயில் இருந்த நிலையில் அவர் மயக்கமானார். அவருக்கு முதலுதவி செய்யப்பட்டது. தொடர்ந்து இங்கு வந்து கோஷங்களை எழுப்பிய வண்ணம் ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கத்தை பொறுத்தவரை அரசாங்கம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை முடிவு கொண்டு வர வேண்டும், தொழிலாளர்களை பணி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். பாலா.
விவரங்களுக்கு நன்றி இளமுதன்.
சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும்.